ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கேசரி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா திராட்சை, பாதாம் பருப்பு, முந்திரி, ஏலக்காய் ஒரு 3 பீஸு. சரிங்களா? உங்களோட பாதாம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஆயில் ஃபுல்லாகவே ஆயிலில் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து அதாவது பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டில் வந்து ஆயிலில் செய்வாங்க தெரியுங்களா? வாழை இலையில வச்சா வழுக்கிட்டு வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் செஞ்சு எடுக்க போகிறோம். அதனால் இது ஃபுல்லாகவே ஆயில் தான் தேவைப்படும். நம்ம வந்து அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நம்ம பொருளெல்லாம் வந்து ரவை, சர்க்கரை எந்தெந்த கப்பில் வந்து அளந்து எடுக்கிறோமோ அந்த கப்பை மட்டும்தான் யூஸ் பண்ணணும் கடைசி வரைக்குமே. வாங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆப்பிளே இங்கே காட்டுடா. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வறுத்தா போதும். இந்த அளவுக்கு வந்து பொன்னிறமாக மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம்.
ஆ ஓ அம்மா வலிக்குது
என்னாச்சு?
நாக்குல.
இப்போ பாதாமையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
பாதாம் ஒரு 2.
பாதாமை தனியாக எடுத்துக்கலாம். அப்படியே இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். வந்து இந்த ஏலக்காவையும் போட்டு ஒரு மூணு ஏலக்காய் மட்டும்தான் எண்ணெயில் போட்டு நல்லா இதே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஏலக்காய் 3.
ஏன்னா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதை தட்டணும் அப்படின்னா அதில் வாசம் வந்து வேறு லெவலில் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஏலக்காவையும் போட்டு எண்ணெயில் இது பண்ணி எடுத்துக்கலாம்.
அம்மா வாசம் அடிக்குதும்மா ஏதோ.
அடிக்குதா?
ஆ.
இப்போ வந்து திராட்சையும் போட்டுக்கலாம் எண்ணெயில். உப்பி வரட்டும்.
திராட்சை எப்படி உப்பு?
ஏன்னா திராட்சை நிறைய எடுத்து வச்ச மாதிரி இருந்துச்சு, திராட்சையை காண ஆட்டையை போட்டிங்களா?
நாளை சஞ்சய்.
அப்புறம் இதனால தான் அப்புறம் டென்ஷன் ஆகுது எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா திராட்சை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு, ஆஹா ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும் போல இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திராட்சையை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. என் கலரில் வந்துருச்சு கரு கருன்னு. இப்போ
நீங்க வெள்ளை வெள்ளையா இருக்கிறீங்க, அந்த திராட்சை தான் கருக்கருப்பா இருக்கு.
பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து ரவையை வந்து வறுக்கணும். வறுக்கிறதுக்கு வந்து நம்ம எந்த டம்ளர் தேவையில்லை, ரவை வந்து முழுகிற அளவுக்கு ஆயில் இருக்கணும். இப்போ வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 ml வரும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு குத்து மதிப்பாக வச்சுக்கோங்க. 100 ml அளவு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆயில் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு தான் ஆயிலு. இப்போ இதில் வந்து நான் வந்து இந்த டம்ளரை வச்சு அளந்து எடுக்க போகிறேன். இந்த டம்ளரில் தான் வந்து ரவையும் அளந்து எடுக்கணும், சர்க்கரையும் அளந்து எடுத்துக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நான் 1.5 டம்ளர் ரவா சேர்த்துக்கிறேன். 2 டம்ளர் வருது, ஆனால் 2 டம்ளரையுமே சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு அன்றைக்கி ஒரு ட்ரிப் செஞ்சாச்சுங்க. சரி எப்படி இருக்குன்னு சொல்லி செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி செஞ்சேன், சூப்பராக இருந்துச்சு. அதனால சரி உங்களுக்கும் சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வறுத்து எடுக்கணும். எப்போயுமே ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும், சரிங்களா? சிம்மில் வச்சுருக்கேன் நான், சிம்மிலேயே தான் இருக்கணும். ரவை வந்து இதில் நல்லா வறுத்து வரணும். சிம்மிலேயே வச்சு வறுத்து எடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரவை பாருங்கள், நல்லா கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அடிப்பிடிக்காமல் பார்த்தீங்கன்னா அப்படின்னா பார்த்தீங்களா பொன்னிறமாக ஆயிடுச்சுங்களா? பாருங்கள், நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டம்ளரில் வந்து சேர்த்திக்கலாம் தண்ணி. அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு அளவு தெரியும், அதனால வாட்டர் கேனில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். தண்ணி வந்து எவ்வளோ சேர்த்துக்கிறது வந்து பாருங்க, 2 டம்ளருக்கு வந்து ஒரு 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். ரவை வந்து நல்லா வறுத்து வந்துடுச்சு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணிக்கிறேன், தண்ணி வந்து சேர்த்தியே ஊற்றிருக்கேன். பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர் சொன்னேன் நான் உங்ககிட்ட. அது என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நல்லா 1 லிட்டர் வந்து நல்லா கொல கொலன்னு வெந்து வரணும் இல்லைங்களா, அதனால வந்து 1 லிட்டராக சேர்த்துருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வந்து அடுப்பு கொஞ்சம் வேகப்படுத்தி வச்சுக்கலாம் நம்ம. இப்படி கிளறி பார்த்தீங்க அப்படின்னா ரவை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்து பெருசு பெருசாக வரும். அது அளவுக்கு வந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்கும். அதனால் கைவிடாமல் கிளறி விடுங்க. பார்த்தீங்கன்னா ரவை நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தேன் அடி பிடிக்காமல். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவு நல்லா வெந்து வந்துடுச்சு ரவை. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சர்க்கரையை சேர்த்திக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா டம்ளரில் தான் அளந்து எடுத்திருக்கேன் நான். டம்ளரில் அளந்து எடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறப்ப நீங்கள் டம்ளர்லேயே வந்து அளவு வச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அளவு கரெக்டாக வரும். இப்போ அது டம்ளரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் 2.5 டம்ளர் சேர்த்திக்கிறேன். 2 டம்ளர் ரவைக்கு 2.5 டம்ளர் சேர்த்துக்கிறேன். இனிப்பு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், அதுக்காக வந்து கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். சேர்ந்தாப்புல கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ வந்து கிளறி கொடுக்கலாம் நம்ம.
என்ன ஆகும் அப்படின்னா நல்லா தண்ணி விட்டு நல்லா கரைய ஆரம்பிக்கும். ரவையெல்லாம்
சர்க்கரையும் கரையும்.
சர்க்கரை நல்லா கரைய ஆரம்பிக்கும். நல்லா கரையணும். அது உங்களுக்கே தெரியும், நல்லா கொல கொலன்னு வரும். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொல கொலன்னு இருக்குங்களா? கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்க்கரையோட அளவு தூக்கி கொடுக்குறதுக்காக வந்து சும்மா வந்து தூளுப்பு வந்து சும்மா ஒரு பிஞ்சு மட்டும் போட்டுக்கலாம். இப்படி கையில் எடுத்து கூட போட்டுக்கினா கூட போதும். அதான் உங்களுக்கு அளவு காட்டிடுறேன். இந்த அளவுக்கு போடுங்க போதும். போட்டுட்டு நம்மளுக்கு என்ன கலர் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கைவிடாமல் கிளறிக்கணும்.
அம்மா ஃப்ளேவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது.
கலர் மாறுதா? இது பார்த்தீங்க அப்படின்னா ஆயிலே செய்யறனால என்ன ஆகும் அப்படின்னா நெய் ஊற்ற தேவையில்லை. சப்போஸ் வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஆயில் மட்டும்தான் ஊற்றிருக்கேன். நெய் சேர்த்த தேவையில்லைன்னு சொல்லிட்டு நெய் ஊற்றலை நான். பார்த்தீங்கன்னா வடை சட்டியில் ஒட்டவே ஒட்டாது. அப்படியே அல்வா மாதிரி அப்படியே வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும்.
அதில் ஆரஞ்சு கலர் தெரியுது, இல்லை எல்லோ கலர் தெரியுது.
அப்படிதான்டா இருக்கும். இப்போ பார்த்தீங்களா இப்படி அல்வா.
பார்க்கும்போதே எச்சி ஊறுது. சாப்பிட்டு எப்படி இருக்கும்?
இப்போ இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எல்லாமே வந்து எண்ணெயில் போட்டு வறுத்து வச்சுருந்த முந்திரி, பாதாம், ஏலக்காய் இதெல்லாமே வந்து போட்டுக்கலாம். ஏலக்காய் மட்டும் ரெண்டு தட்டு தட்டி போடலாம். நல்லா கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மொத்தம் கொல கொலன்னு அப்படியே ஊற்றுச்சு. இப்போ கெட்டியாக இருக்குது. ஏலக்காய் ரெண்டு தட்டு தட்டிக்கலாம். நசுக்கியாச்சு. இப்போ வந்து இதை சேர்த்திக்கலாம். கிளறி கொடுத்துக்கலாம் நல்லா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பார்த்தீங்கன்னா கை விடாமல் கிளறி கொடுத்து இப்போ பார்த்தீங்களா பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை. எண்ணெய் கொஞ்சம் நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பாடுனால வந்து திகட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் தூக்கலாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வழுக்கிக்கிட்டு வரும் பாத்திரத்தில் வச்சோம் அப்படின்னாவே. இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இருக்கிறப்ப போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா ஆயில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பிளேட்டில் ஒட்டவே இல்லை. இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இல்லை நீங்கள் ரொம்ப ஆயில் விடுறதுனால விட்டுக்கலாம். இது நம்ம வந்து கம்மியாக விட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை. பார்த்தீங்களா எப்படி வழுக்கிக்கிட்டு வருதுன்னு பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம்.
இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? ஒண்ணுமே புரியல.
அம்மா, எனக்கு.
வா சாமி, சாப்பிடலாம்.
எல்லா பர்சனல் டீடைல்ஸும் எக்ஸ்போஸ் ஆயிடும்.
ம்.
நல்லா இருக்கா? சுடுதா? சுடுதா?
A CSR initiative by Karur Vysya Bank.
ம். ஆ, நல்லா இருக்கு. சுடுது.
சூப்பராக இருக்குதுங்க. செஞ்சு பாருங்க.
ம், டேஸ்டி.
செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, டாடா, பாய்.
யாரும் சரியாக சரி சப்போர்ட் பண்ணுங்க. Tata, bye bye, see you.